இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கடனை விரட்டியடிக்கும் வாஸ்து டிப்ஸ் செய்தால் நீங்களும் கோடீஸ்வரர் தானா? முயற்சி செய்து பாருங்க. பொதுவாகவே மனிதர்களா பிறந்த எல்லாருமே ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்துல மனிதர்கள் கிட்ட கடன் வாங்க வேண்டிய நிலைமை வருது. இந்த மாதிரியான சந்தர்ப்பத்துல கடன் வாங்கி சரியா சொன்ன தேதியில கொடுக்க முடியணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா சில குடும்ப சூழ்நிலை காரணமா வாங்கின கடனை திரும்ப கொடுக்க முடியாத நிலைமை வரும். அப்படிப்பட்டவங்க எப்படி கடன் கொடுக்கறது அல்லது கடன் பத்தின தகவலை மத்தவங்க கிட்ட இருந்து எப்படி மறைக்கிறது அப்படின்னு சிந்திச்சுட்டு இருப்பாங்க. கடன் வாங்கி அதை அடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணாலும் அடைக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கவங்க சில வாஸ்து குறைபாடுகளை சரி பண்றது அவசியம். ஏன்னா வாஸ்து குறைபாடுகளை சரி பண்றதுனால கடன் பிரச்சனை முடிவுக்கு வரும். வாஸ்துப்படி ஒருத்தவங்க நிதிநிலை சிறப்பா இருக்கணும் அப்படின்னா குடியிருக்கக்கூடிய வீடு, வீட்டுல இருக்கக்கூடிய பொருட்கள் வாஸ்துப்படி இருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல அந்த வீட்டுல பண பிரச்சனை இருக்கிறதோட அவங்க சில சமயத்துல கடனாளியாவே வாழ்க்கையை கழிக்க வேண்டியிருக்கும். அந்த வகையில வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா சில வாஸ்து பரிகாரங்கள் செய்யணும். இது தொடர்புல பார்க்கலாம். வீட்டுல பணம் சேமித்து வைக்கிறதுக்கு சிறந்த திசை அப்படின்னா வடக்கு திசை. இந்த திசையில அலமாரியை வைக்கிறது மங்களகரமானது. ஏன்னா வடக்கு திசையில குபேரரும் லட்சுமி தேவியும் குடியிருக்கிறதா சொல்லப்படுது. சோ கடன் பிரச்சனை இருக்கவங்க கடன் தொல்லையிலிருந்து வெளியில வர்றதுக்கு இந்த முறையை கடைபிடிக்கலாம். வடக்கு திசையில லட்சுமி தேவி, குபேரர் சிலை வைக்கிறது நல்லது. சிலை இல்லாதவங்க படம் வச்சு வழிபடலாம். தினமும் காலை மாலை வேலையில வீட்டுல விளக்கேத்தி வழிபடுங்க. இதை தொடர்ந்து செய்யும் போது வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். வாஸ்துப்படி சனிக்கிழமைகள்ல காலையில குளிச்சுட்டு அரச மரத்தடியில தீபம் ஏத்தி வலம் வந்து வணங்குங்க. இப்படி செய்வதனால கடன்ல இருந்து விடுபடலாம். ஏன்னா அரச மரத்துல விஷ்ணு பகவான் வசிக்கிறதுனால பண வரவு அதிகமாகும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.